ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் யமதர்மன் மற்றும் சனீஸ்வர பகவான் அவதரித்த திருத்தலமான திருக்கொடியலூர் ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் ஆலய சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மக்கள் வழிபடும் விதத்தில் இந்த பூமியில் எத்தனையோ புண்ணிய தலங்கள், பரிகார தலங்கள், புண்ணிய நதிகள் இருக்கின்றன. இவையெல்லாம் மனித குலத்துக்கு தெய்வத்தால் வழங்கப்பட்ட வரப்பிரசாதமாகும். நாம் அனைவரும் நமக்கு இது வேண்டும் என ஒரு ஆலயத்தை தேடிச் சென்று அங்குள்ள இறைவனை வழிபடுகிறோம். நாம் வேண்டியது கிடைத்தவுடன் ஆனந்தமடைகிறோம். அதே வேளையில் எதிர்பாராத விதமாக நாம் ஒரு கோவிலுக்கு சென்று வந்த பிறகு நமது வாழ்வில் பெரும் மாற்றமும் வளர்ச்சியும் பெறுகிறோம் என்றால் அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்படி ஒரு பாக்கியம் கிடைக்கும் தலம்தான் திருவாரூர் மாவட்டம் பேரளம் அருகில் உள்ள திருக்கொடியலூர் ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் ஆலயம். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் திருவாரூர் மயிலாடுதுறை செல்லும் சாலையில் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது பேரளம் என்ற ஊர். இங்கிருந்து மேற்கே இரண்டு கிலோமீட்டரில் திருமீயச்சூர் திருத்தலமும் அதன் அருகிலேயே சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் கொடியலூர் எனும் திருத்தலத்தில் ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் ஆலயமும் அமைந்திருக்கிறது. தென் தமிழ்நாட்டில் தேவார பதிக தலங்கள் மிகவும் பெருமையும் புகழும் கொண்டவை. இந்த தலங்களை பாடல் பெற்ற தலங்கள் என போற்றுகிறோம். அதுபோன்ற ஒரு பாடல் பெற்ற திருத்தலமே திருமீயச்சூர் எனும் ஆலயம். இங்கு ஆதிசக்தியான லலிதா பரமேஸ்வரி தவக்கோலத்தில் மனோன்மணி சொரூபமாக அமர்ந்து அருளாட்சி செய்து வருகிறாள். இத்தலத்தின் இறைவன் மேகநாத சுவாமி. இத்தலத்திற்கு வந்து வணங்கி நிற்போருக்கு வறுமை நீங்கி செல்வம் மழையாக பொழியும் என்பது மக்களின் நம்பிக்கை. ஒரு முறை இந்த மேகநாத சுவாமியை வருண பகவானும் சூரிய பகவானும் வணங்கி தங்களுக்கு சாப நிவர்த்தி தர வேண்டும் என்று வேண்டினர். அவர்களுக்கு மேகநாத சுவாமி சாப நிவர்த்தி கொடுத்திட சூரியனுடைய பத்தினிகளான உஷாதேவியும் அவளுடைய நிழலான சாயாதேவியும் மேகநாதரிடம் தங்களுக்கு புத்திர பாக்கியம் வேண்டும் என்று வேண்டினர். அதற்கு இறைவன், நீங்கள் உங்கள் கணவரோடு இத்தலத்தில் உள்ள சூரிய புஷ்கரணியில் நீராடி பூஜை செய்து வாருங்கள், உங்களுக்கு புத்திர பாக்கிய பலன் கிடைக்கும் என வரம் அளித்ததாகவும், அதன்படியே சூரியன், உஷாதேவி, சாயாதேவி மூவரும் திருமீயச்சூர் தலத்திற்கு மேற்கில் தற்போது இக்கோவில் அமைந்துள்ள ஊரில் வந்து சூரிய புஷ்கரணியில் நீராடி பூஜை செய்து வந்ததாகவும், இதையடுத்து சூரியனுக்கும் உஷாதேவிக்கும் யமதர்மனும் சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் Saneeswaran உம் பிறந்ததாக சொல்லப்படுகிறது. சூரிய பகவானும் அவரின் மனைவியர்களான உஷாதேவி, சாயாதேவி ஆகிய மூவரும் கூடி ஈசனை ஆராதித்த தலம் இது என்பதால் திருக்கூடியலூர் என்றாகி அதுவே பிற்காலத்தில் மருவி திருக்கொடியலூர் என்றானது என்றும் கூறப்படுகிறது. இங்குள்ள லிங்கத்தை அகத்தியர் பிரதிஷ்டை செய்ததால் இத்தல இறைவன் அகத்தீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். தாயார் லலிதாம்பிகையை நினைத்து அவரையும் இங்கு அகத்தியர் பிரதிஷ்டை செய்து தேடி வந்து வணங்கும் பக்தர்களுக்கு அருள் தரும் அம்மைக்கு ஆனந்தவல்லி என பெயரிட்டார். தொடர்ந்து இறைவனையும் இறைவியையும் நினைத்து தவம் செய்த அகத்தியர் யமதர்மனும் Saneeswaran உம் பிறந்த இத்திருத்தலத்திற்கு வந்து வழிபடுவோருக்கு யமவதையும் சனி உபாதையும் நீங்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்தார். அதன்படியே அருள்வதாக இறைவனும் அகத்தியருக்கு அருளாசி வழங்கினார். திருமியச்சூர் ஆலயத்தில் லலிதா பரமேஸ்வரி தவக்கோலத்தில் மனோன்மணி சொரூபமாக அமர்ந்து அருளாட்சி செய்து வருகிறாள். கொடியலூரில் லலிதா பரமேஸ்வரி ஆனந்தவல்லியாக பரிபூரணமாக காட்சி தந்து அருளாசி வழங்குகிறாள். திருமியச்சூரில் அமர்ந்த கோலமாகவும் கொடியலூரில் நின்ற கோலமாகவும் இருந்து அன்னை அருளாட்சி செய்வது சிறப்பான ஒன்று. Saneeswarar பிறந்த இந்த திருக்கொடியலூரில் சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருப்பதாகவும் திருநள்ளாறில் இருந்து சனீஸ்வர பகவானுடைய பார்வை இங்கு படுவதாகவும் ஐதீகம். இக்கோவிலின் தென்புறத்தில் யமதர்மராஜனும் வடபுறத்தில் சனி பகவானும் அமைந்திருப்பது மற்ற எந்த ஒரு கோவிலிலும் இல்லாத சிறப்பு. இருவரும் ஒருங்கே அவதரித்த தலம் என்பதால் இருவரையும் ஒரே இடத்தில் காண்பது கிடைப்பதற்கரிய காட்சி. ஆலயத்தின் சிறிய நுழைவு வாசலை கடந்து உள்ளே சென்றால் நந்தி தேவர் அருள்கிறார். இறைவனுக்கு இடதுபுறத்தில் யமதர்மனும் வலது புறத்தில் Saneeswaran உம் உள்ளனர். கோவிலை சுற்றி வந்தால் விநாயகர், பாலசுப்பிரமணியர், விஜயலட்சுமி, சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள், பைரவர் ஆகிய கடவுள்களை தரிசிக்கலாம். கருவறையில் அகத்தீஸ்வரர் லிங்க திருமேனியில் அருள்பாலிக்கிறார். அகத்திய மாமுனிவர் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட லிங்க திருமேனி என்பதால் இங்குள்ள இறைவன் அகத்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அருகிலேயே தெற்கு நோக்கியபடி ஆனந்தவல்லி அன்னை ஆனந்த பரவசத்தோடு காட்சி தருகிறாள். மக்களின் துன்பத்தினை அகற்றி அனைவருக்கும் மகிழ்ச்சியை தருபவள் இந்த அன்னை. எனவே அன்னையின் கருணையை தேடி வரும் பக்தர்கள் ஏராளம். சூரிய பகவான் மனைவியர்களான உஷாதேவியும் சாயாதேவியும் இத்தல இறைவனை வேண்டி புத்திரப்பேறு பெற்ற காரணத்தால் இத்தலம் குழந்தை பேறு வழங்கும் சிறப்பு தலமாகவும் கருதப்படுகிறது. இக்கோவிலில் சனி பகவானும் யம தர்மராஜனும் ஒருங்கே நின்று வருகின்ற பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தினையும் கிரகங்களால் ஏற்படும் தோஷங்களையும் மரண பயத்தையும் நீக்கி அருள்பாலிக்கிறார்கள். இந்த தலத்தில் பரிவார தேவதைகளாக விளங்கும் யம தர்மனையும் சனி பகவானையும் வழிபட்டால் கால பயமும் சனி தோஷ துன்பங்களும் நீங்கி விடுவதாக ஐதீகம். ஒருவருக்கு sani dosham பிடித்தாலும் யமன் பிடிக்க வந்தாலும் அது வாழ்வில் கஷ்டமான காலமாகத்தான் இருக்கும் அல்லவா? ஆனால் இத்தலத்தில் பிறந்த சனீஸ்வர பகவானும் தர்மத்தின் ராஜாவான யம தர்மராஜாவும் குழந்தையாய் அனைவருக்கும் அருள் தரும் வல்லுனராய் பக்தர்கள் கேட்ட வரத்தை தருபவர்களாகவே விளங்குகிறார்கள். புத்திர பாக்கியம் வேண்டுபவர்கள், பிறந்த சிறு குழந்தைகளுக்கு neenda aayul வேண்டுபவர்கள் இந்த தலத்தில் வழிபட்டால் சனீஸ்வர பகவான் அருள் பாலிக்கிறார் என்பது ஐதீகம். இந்த கோவிலில் அனைத்து பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக வியாழக்கிழமை தோறும் யமதர்மனுக்கும் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரருக்கும் சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது. பிரதோஷம் மற்றும் தேய்பிறை அஷ்டமி உள்ளிட்ட நாட்களில் சிறப்பு பூஜைகளும் செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஆலயத்திற்கு வந்து எள் தீபம், நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபட்டால் அனைத்து தோஷங்களும் அகலும். இங்குள்ள யமதர்மன், Saneeswaran, பைரவர் ஆகியோருக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டால் இழந்த பொருட்களையும் இன்பத்தையும் திரும்ப பெறலாம் என்பது நம்பிக்கை. ஏழரை சனியின் பாதிப்பால் ஏற்படும் சகல தடைகளையும் இத்தலம் களைகிறது. எனவே இக்கோவில் இறைவனுக்கும் இறைவிக்கும் அபிஷேகம் ஆராதனை செய்தால் அனைத்து பிரச்சனைகளும் நீங்குவதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் Sani peyarchi நடைபெறும் போது சிறப்பு ஆராதனைகள் நடைபெறுகிறது. மேலும் இக்கோவிலில் Sani peyarchi அன்று தோஷ பரிகாரங்கள் செய்து கொள்வது நல்லது. அதிலும் சனி பகவான் பிறந்த இத்தலத்தில் செய்து கொள்வது சிறப்பிலும் சிறப்பானது. ஏழரை சனியின் பிடியில் சிக்கி தவித்து வரும் பக்தர்கள் இங்கு வந்து வழிபட்டால் அனைத்து தடைகளும் நீங்கும் என கூறப்படுகிறது. இந்த தலத்தில் வீற்றிருக்கும் இறைவனுக்கும் இறைவிக்கும் அபிஷேகம் செய்து வழிபட்டால் அனைத்து சிக்கல்களும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் எள் தீபம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் எல்லாவித தோஷங்களும் விலகுவதாகவும் சனியின் பாதிப்பால் ஏற்படும் சகல துன்பங்களையும் இத்தலம் நீக்குவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஆலயம் தினமும் காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இத்தல இறைவன் ஈசன் அகத்தீஸ்வரரையும் ஆனந்தவல்லி அன்னையையும் வழிபட்டு சகல துன்பங்களும் நீங்கி நலமடைவோம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.